தாயக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய தாயக நிதர்சனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கான ஆதரவினை தருவீர்கள் என நம்புகின்றோம். நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒன்றும் எங்களுக்கான ஊக்குவிப்பாக அமையும். அத்தோடு பெல் ஐக்கோனையும் ஒருக்கா தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த இந்திய அகண்ட பாரதம், அதாவது இந்தியா என்ற ஒரு பெரிய நாடு தன்னுடைய அயல் நாடுகளை தன் கொள்கைசார் பிடிக்குள் வைத்து கொண்டு அகண்ட பாரதம் அமைக்க வேண்டும் என்பது இந்திய ஆட்சியாளர்களின் அல்லது அதன் அதன் கொள்கை வகுப்பாளர்களின் நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் அந்த கனவேனோ இன்று வரைக்கும் அவர்களுக்கு சாத்தியமற்று இருக்கின்றது. ஏதோ எதேச்சையாக பிரிட்டிஷ்காரர் இந்தியாவிலிருந்து போகும்போது கொடுத்துவிட்டு போன சமஸ்தானங்களை இணைத்து ஒரு நாடாக அவர்கள் ஆட்சி செய்து வருகிறார்களே ஒழிய அவர்களுடைய அந்த அயல் நாடுகளை தங்களோடு தங்கள் சார் கொள்கைக்குள் இணைத்து அகண்ட பாரதம் இணை அமைக்க வேண்டும் என்ற அந்த கொள்கை வெறும் புஸ்வானமாகியே இதுவரை காலமும் அவர்களுடைய கையை மீறி அந்த இருந்த நாடுகளும் வெளியேறி போவதைத்தான் யதார்த்தமாக காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ பிரிட்டிஷ்காரர் இந்தியாவிலிருந்து போகும்போது அவர்களினுடைய நிர்வாக இலகுபடுத்தலுக்காக அல்லது பல்வேறு வரி கொள்கைகளை தவிர்த்து கொள்வதற்காக பல்வேறு சமஸ்தானங்களாக இருந்த ஆட்சி முறைமைகளை அல்லது நாடுகளை, சமஸ்தானங்களை இணைத்துத்தான் அவர்கள் இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கினார்கள். அவர்கள் போகும்போது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானை பிரித்து ஒரு நாடாக கொடுத்துவிட்டு, அது பாகிஸ்தான் என்றது இன்றைய வங்காளதேசையும் உட்பட்ட பிரதேசமாக இருந்தது. முதல் நாள் பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டு அடுத்த நாள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி பாகிஸ்தானுக்கும், ஏழாம் தேதி அல்லது ஆறாம் தேதி இந்தியாவுக்கும் அஞ்சாம் தேதி பாகிஸ்தானுக்கும் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசம், அது டக்குன்னு நினைவு வருதில்லை. ஒரு நாள் வித்தியாசத்தில் இரண்டு நாடுகளுக்கு சுதந்திரம். ஆனால் அன்றைய அந்த ஆட்சியாளர்களால் ஒரு வலியற்று பெறப்பட்ட ஒரு சுதந்திரமாகத்தான் இந்தியாவின் சுதந்திரம் பார்க்கப்பட வேண்டுமே ஒழிய, இவர்கள் சொல்வதைப் போல் காந்தியின் அகிம்சைக்கு கட்டுப்பட்டு பிரிட்டிஷ்காரர் சுதந்திரத்தை கொடுக்கவில்லை என்பதற்கு பல்வேறு வரலாற்று ஆசிரியர்களுக்கு அது தெரியும். ஏனென்றால் மகாத்மா காந்தியே எம்ஐ சிக்ஸினுடைய M I five M I six M I five ரெண்டு புலனாய்வாகின்ற அவர்களுடைய ஒரு முகவராகத்தான் செயல்பட்டு வந்தவர் என்பதுதான் இன்று வரலாற்றின் மூலம் தெரிய வருவது. அதற்கு முதல் சுபாஷ் சந்திர போஸ் ஒரு பெரிய ஆயுத விடுதலை போராட்டத்தை அன்று ஆரம்பித்து மிக பாரியளவு ஆட்பலத்துடன் அந்த போராட்டத்தை நடத்தி வந்தார். அதற்கு பல்வேறுபட்ட அன்றைய அச்சு நாடுகள் அதற்கு பின்புலமாக ஆதரவு வழங்கின என்பதும் நாங்கள் வரலாற்றிலிருந்து தெரியக்கூடியது. அந்த அடிப்படையில் இந்த ரெண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்றிருந்த பிரிட்டிஷ் தொடர்ச்சியாக ஒரு இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டு பெரிய ச குடி குடிசன மதிப்பு குடிசன தொகை கொண்ட ஒரு பெரிய நாட்டில் ஒரு ஆயுத போராட்டம் நடந்தால் அதற்கு தங்களால் ஈடு கொடுக்க முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் ரெண்டாம் உலகப் போரிலும் தொடர்ச்சியாக பங்கு பெற்று வந்ததால் இவ்வளவு தூரத்தை பிரிட்டிஷுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற தூரத்தையும் கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக இந்தியாவுடைய ஒரு போரை தங்களால் சந்திக்க முடியாது என்பதை அவர்கள் உற்றுணர்ந்திருந்தார்கள். எனவே ஆயுத போராட்டத்தின் மூலம் ஒரு விடுதலை பெற்றதாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக காந்தியின் அஹிம்சாவாதத்திற்கு தலைவணங்கி தாங்கள் உரிமையை கொடுத்தது போன்ற ஒரு செயல்பாட்டுடன் மிகவும் இலகுவாக இந்தியாவுக்கு அந்த போராட்ட அந்த போரா அந்த அஹிம்சை போராட்டத்தின் மூலம் உரிமை கிடைத்ததாக ஒரு வரலாற்றை புனைந்து அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதற்காக இந்தியாவில் போராட இந்திய சுதந்திரத்துக்காக போராடின அந்த போராளிகளின் தியாகத்தை இங்கே குறைத்து மதிப்பிடுவதில்லை எங்களுடைய நோக்கம். அது ஒரு பக்கம். இப்போ சுபாஷ் சந்திர போஸ் போன்ற போராளிகள், அவரை பின்பற்றிய பல போராளிகள், பகத்சிங் போன்ற போராளிகள் எல்லாம் மிக அர்ப்பணிப்போடு பல தியாகங்களின் அடிப்படையில் இன மத பல்மை பல்முனைத்தன்மைக்கும் அதனுக்கு மாறாக ஒன்றுபட்டு அவர்கள் அந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த போராட்டத்தை அந்த போராட்டத்தின் தியாகங்களை வெளியிலே வர வர வரலாறாக அமைந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த காந்தி நேரு குடும்பம் அல்லது அவர்களுடைய அந்த அவர்களோடு சேர்ந்த அந்த ஆட்கள் சுபாஷ் சந்திர போஸ் போன்ற அந்த போராளிகளின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்வதே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இது எங்களுடைய சம்பந்தன் ஃபேமிலிக்கும் இது சம்பந்தன் கம்பெனிக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அன்று சுபா சுபாஷ் சந்திர போஸின் ஆயுத விடுதலை போராட்டத்தை காந்தி நேரு தலைமையிலான அரசியல்வாதிகள் எவ்வாறு வரலாற்றை அழிக்க முற்பட்டார்களோ இதைத்தான் பிற்காலத்தில் இலங்கையில் தமிழர் விடுதலை போராட்டத்திற்கு நடந்த வரலாறாக திரு சம்பந்தன் கம்பெனி செய்திருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இந்தியாவின் இந்த அகண்ட பாரத கொள்கை ஏன் தொடர்ச்சியாக தோற்று போகுது என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம். இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவை இந்தியா இலங்கையை கையாண்டது, அதில் இந்தியா நினைத்ததையும் சாதிக்கல. தமிழர்களும் இந்தியாண்ட கையுக்கே இல்லை, சிங்கள ஆட்சியாளர்களும் இந்தியாண்ட கையுக்கே இல்லை. அதே மாதிரி பாகிஸ்தானை ஆரம்பத்திலிருந்தே கையாள தெரியாமல் திக்கி திணறுகின்றது இந்தியா. இந்த பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு ஒரு கொள்கை இருந்தது, தான் தான் இந்த தெற்காசியாவில் ஒரு பிராந்திய வல்லரசு என்று. அது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பண்மையில் நடந்த அந்த ஆப்ரேஷன், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த அந்த ஒரு சில நாட்கள் நடந்த அந்த யுத்தம், அந்த யுத்தம் வரைக்கும் அது ஒரு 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 வகையில் உண்மையாகத்தான் பலராலும் பார்க்கப்பட்டது. இந்தியாவில் ஒரு இந்தி இந்தியாவுக்கு ஒரு இராணுவ மேலாதிக்கம் இருக்கின்றது. ஆனால் அன்று நடந்த அந்த அண்மை காலத்தில் நடந்த அந்த யுத்தம் அந்த வரலாற்றை மாற்றி அந்த இராணுவ மேலாதிக்கம் பாகிஸ்தானின் பக்கம்தான் இருக்குது என்பதை நிரூபித்திருக்கிறது. இந்தியாண்ட அந்த பிராந்திய வல்லரசு என்ற அந்த அந்த ஒரு திரட்டுக்கான அடி அங்கே விழுந்துட்டு இந்தியா தன்னிட்ட இருந்த அந்த போர் விமானங்கள் மீது ஒரு ஒரு மிதமிஞ்சிய ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை என்ற கப்பால் பிரான்சின் ரஃபேல் விமானம் உலகத்தின் முதலாவது தலைமுறை மகான விமானமாகவும் மிக உச்சக்கட்ட தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு விமானமாகவும் தான் இருந்தது. ஆனால் அந்த விமானத்தை சரியான முறையில் இந்திய விமானிகளுக்கு கையாள தெரியவில்லை. ஆனால் அதை விட பல தலைமுறைகள் குறைந்த விமானங்களை பாகிஸ்தான் கையாண்டு அந்த விமானங்களிலிருந்து இந்த ரஃபேல் விமானத்தை கெக் பண்ணி பல தலைமுறைகளுக்கு முதற்பட்ட ஏவுகணை மூலம் இந்த விமானங்களை தாக்கி அழித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான் ஆறு விமானம் விழுந்ததாக சொல்கிறார்கள். அவை உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு காஷ்மீரில் அந்த ஒரு சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்கினதை தொடர்ந்து இந்திய பிரதமர் அன்று வெளிநாட்டு பயணம் ஒன்றில் இருந்தார். உடனடியாக அந்த ப பயணத்தை ரத்து செய்துட்டு இந்தியாவுக்கு திரும்பி இந்தியாவில் டெல்லியில் வந்திறங்கி அங்கே உள்ள ஏர்போர்ட்டில் வச்சு ஒரு ஒரு மிரட்டல் துணியில் மிக ஆக்ரோஷமான ஒரு உரையாற்றுகின்றார். அதில் ஆங்கிலத்தில் ஆற்றப்பட்ட உரை மிகவும் ஒரு பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுகின்ற பாணியிலே அமைந்தது. ஆனால் பின் அவர்கள் தொடுத்த அந்த யுத்தம், அவர்கள் அந்த போரை தொடர்ந்து தங்களுடைய தெற்காசிய வல்லரசு என்ற அந்த அந்த தன்மையையும் இழந்தது தான் அந்த போரில் நடந்த விஷயம். இதே மாதிரி நீங்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம் அமைதி காக்கும் படையாக அமைதி காக்கும் படையாக வந்த இந்த India I P K Indian keeping force என்ற அந்த பேரில் இங்கே வந்த அந்த இந்திய இராணுவம் அன்றும் ஒரு ஒரு மிரட்டல் தொனியில் தான் ரெண்டாயிரம் சாரம் கட்டின போராளிகள் இருக்கிறோம், இவையெல்லாம் நாங்கள் ஒரு சிகரெட் பற்றி முடிக்க கடையில் அழிப்பு அழிப்போம்ண்டு ஒரு இருமாப்போடு அவர்கள் யுத்தத்துக்கு சென்றார்கள். பின்பு அந்த சிகரெட் பற்றி வாயறிந்த கதையெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வரலாற்றில் பார்த்திருப்பீங்க. அவே இதே மாதிரியான ஒரு அவசர புத்தியில் தான் அன்று பாகிஸ்தானோடும் போருக்கு சென்றார்கள். இவர்கள் அந்த நச்சார்கள் பாகிஸ்தானுடைய அந்த போரில், பாகிஸ்தானுடனான அந்த போரில் நிச்சயம் தாங்கள் வெல்வார்கள் என்று. ஏன்னா தங்கள்கிட்ட நான் தாங்கள் ஒரு பெரிய நாடு, ஆயுதங்கள் இருக்குது, ஏவுகணைகள் இருக்குது, அணுகுண்டு இருக்குது, அது பாகிஸ்தான்டையும் இருக்குது. இரண்டு அணு வல்லரசுகள் தெற்காசிய பிராந்தா பிராந்தியத்தில் இரண்டு அணு வல்லரசுகள், இந்தியா ஒரு அணு வல்லரசு, அதுக்கு என்றும் எந்த விதத்திலும் சளைத்தவன் அல்ல என்ற முறையில் பாகிஸ்தான் ஒரு அணு அணு வல்லரசு. அவை இரண்டு அணுவாயுத நாடுகள் போருக்கு சென்ற போதிலும் இந்தியா நினைச்சது தான் ஒரு பெரிய வல்லமை பொருந்திய நாடு, அதிக மக்கள் கூடி கூடி கொண்ட நாடு, தான் பா தன்னோடு போர் தொடுத்தால் பாகிஸ்தான் ஒரு சில நாட்களுக்கே நின்று பிடிக்காது. அதுதான் அப்படித்தான் நாங்கள் நினைச்சது. பல ஆய்வாளர்களும் அப்படித்தான் கருத்துக்கள் வெளியிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த உலகத்தில் உள்ள எல்லாற்ற சிந்தனையையும் ஒரு ஆறு ஏழு நாள் யுத்தம் முற்றாக மாற்றியமைத்தது. இந்தியாவில் வேலையே இல்லை. அன்றைய அந்த தெற்காசிய பிராந்திய வல்லரசு இந்தியா என்ற அந்த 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 மமதைக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து அதை அந்த தெற்காசிய வல்லரசு என்ற அந்த அந்த தன்மையையும் இழந்தது தான் இந்தியா செய்தது. அதே மாதிரி நீங்கள் இந்த பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதா எழுபத்தோராம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து கிழக்கு பாகிஸ்தானை அல்லது மேற்கு பிரித்து அவர்கள் பங்களாதேஷ் என்ற ஒரு இன்னொரு நாட்டை உருவாக்கினார்கள். அதுவும் இந்தியா தன்னுடைய தன்னுடைய படைகளை அனுப்பி பாகிஸ்தானிலிருந்து கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து அங்கே ரெண்டு மொழி, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு மேற்கு பாகிஸ்தான் என்று சொல்லியிருந்தது. அந்த மொ மொழி வேறுபாட்டை கருத்தில் கொண்டு அவர்கள் பாகிஸ்தானை இரண்டாக உடை உடைத்து வங்காளதேசம் என்ற நாட்டை உருவாக்கியிருந்தார்கள். இப்போது அண்மை காலத்தில் மாலத்தீவு என்ற ஒரு சிறிய நாட்டு இடமிருந்து சிறிய நாடு இந்தியான்ற இதில் இருந்து இந்தியா வெளியேற்றி அது ஒரு சீன சார்பான கொள்கைகளுக்குள் அல்லது சீனான்ற பொருளாதார ஆதிக்கத்துக்குள் அது அது சென்று விட்டது. ஒரு சின்ன நாட்டை கூட காப்பாற்ற முடியாத அளவுக்குத்தான் இந்தியான்ற ராஜதந்திரம் இருக்குது. இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம் ஒரு தன் சார்பான கொள்கைக்குள் அல்லது தன்னுடைய பாதுகாப்பு நலன்களுக்கு இந்தியா என்ற இலங்கை என்ற அந்த நாட்டை தமிழர்களுடைய பிரச்சனையை பயன்படுத்தி தன் ஆதிக்கத்துக்குள் கொண்டு வந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகளில் இங்கே வந்து இந்த தமிழர்களுடைய பிரச்சனையை தனக்கு சார்பாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இங்கே உள்ள அந்த இளைஞர்களுக்குள் இருந்த அந்த ஆயுத போராட்ட ஆயுத போராட்டத்தின் அந்த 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 ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து தமிழர்களுக்கென்ற ஒரு நாட்டை பெற வேண்டும், இலங்கையில் இருந்து தாங்கள் ஒரு தனி நாட்டை அமைக்கணும் என்றக்காக போராடிய அந்த இளைஞர்களை நயவஞ்சகத்தனமாக பயிற்சி கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து அவர்களை களத்தில் இறக்கி தனக்கு சார்பான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த இளைஞர்களை பலி கொடுத்து பயிற்சி கொடுத்து ஆயுதம் கொடுத்து களத்தில் இறக்கி பிறகு நட்டாற்றிலே அவர்களை கைவிட்டு அவர்களை அவர் அவர்களுக்கு எதிரான யுத்தத்தை தொடுத்து பிறகு அவர்களை அவர்களை அழிவுறச் செய்து ஒரு கட்டத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்ற ஒரு ஒரு அறகுறை தீர்வுக்குள்ள தமிழர்களின் விருப்பத்துக்கு மாறாக இந்த இந்திய அரசு கொண்டு போய் முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி செய்தது. அவை இந்த முரண்பாடு தான் தமிழர்களுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு முரணான நிலையை தோற்றுவித்தது. என்றால் தமிழர்களுடைய அவர்களுடைய அரசியல் தீர்வை தான் ஒரு பெரிய நாடு என்ற அந்த அந்த வெள்ளாதிக்கத்தை பயன்படுத்தி தமிழர்களுடைய தீர்வை தான் தீர்மானிக்க வழிகிட்டதுதான் தமிழர்களுக்கும் அல்ல தமிழர்களுடைய போராட்டத்திற்கும் இந்திய வெள்ளாதிக்கத்துக்கும் இடையிலான ஒரு முருகல் நிலையை உருவாக்கி அது இறுதி இறுதி போர் வரையும் போன்று பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதில் இப்போது எதிர்கட்சி தலைவராக இருக்க சஜித் பிரேமதாஸ் என்ற அப்பா ரணசிங்க பிரேமதாசாவுடனான விடுதலை புலிகள் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டு இந்திய இராணுவத்தை கூட்டாக இலங்கையிலிருந்து வெளியேற்றியிருந்தார்கள். அதற்கிடையில் இங்கே இந்திய இராணுவம் ஆடிய நரபலி என்பது மிக மோசமானது. இந்த யாழ்ப்பாணம் தாவடி அல்லது கொக்குவில் பிறந்து பதில் வந்த பகுதியில் பல மக்களை சுட்டு கொன்று அவர்களுக்கு மேலால் இந்த இந்த இராணுவ கவச வாகனம் என்று சொல்லப்படுகிற இந்த டேங்கிகளை மேலே மேலே அவர்கள் உடல்களுக்கு மேலால் டேங்கிகளை ஏற்றின சம்பவங்கள் ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. சீனாவில் நடந்த மாணவர்கள் மீதான அந்த வன்முறைக்கு யும் தாண்டி இந்திய இராணுவம் இங்கே நரபலியாடியது. பல தமிழ் பெண்கள் பா பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். பல இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து எண்பத்தொன்பது தொண்ணூறு வரையும் இங்கே ஒரு பாசிச ஆட்சியைத்தான் இந்திய இராணுவம் இங்கே நடத்தியிருந்தது. அவை அதுக்கு எதிராக தமிழ் இளைஞர்கள் ஆக்ரோஷமாக போரிட்டிருந்தார்கள். அவர்கள் பெரிய நாடு, வல்லமை பொருந்திய நாடு, இராணுவ பலம் பெற்ற பலம் பெற்றவர்கள், உலகத்திலேயே மூன்றாவது வல்லரசு என்று சொல்லப்படுறேன்னு நினைக்கிறேன். மூன்றாவது வல்லரசு ஏதோ ஒன்று சொல்கிறதா இருக்கணும் அந்த நேரத்தில், மூன்றாவது ஆறாவது வல்லரசு என்று சொல்கிறதா இருக்கணும் அந்த நேரத்தில். அப்படியான ஒரு இராணுவத்துடன் வெறும் ரெண்டாயிரம் சரம் கட்டிய போராளிகள் இந்த வடக்கு கிழக்கில் இருந்து கெரில்லா தாக்குதல் நடத்தி தந்திரோபாயமாக அவர்கள் இந்திய இராணுவத்தையும் வெளியேற்றி பல இராணுவத்தினரை கொன்று தொண்ணூறாம் ஆண்டு மிகப்பெரிய உத்வேகத்தோடு அவர்கள் பெ பெரிய நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கி அவர்கள் வெளியில் வந்தன்றது அதொரு தனிப்பெரும் கதை. இப்போது இங்கே நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த இந்த இத்தனை தோல்விக்கும் இந்தியா ஒரு பெரிய நாடு, இன்றைக்கு ஐடி இதில் பெரிய நாடு, பெரிய சனத்தொகை கொண்ட நாடு, தொழில்நுட்ப வளர்ச்சி கொண்ட நாடு, மக்கள் தொகை கொண்ட நாடு, எல்லாம் மருத்துவ வளர்ச்சி, சகல உற்பத்தி திறன், இப்போ பெரிய அளவில் அவர்கள் வாகனங்களை எல்லாம் ஏற்றுமதி செய்கிற நாடு, உலகத்தின் பெரிய சந்தை பொருள், சந்தை வள சந்தை சந்தை செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய மக மக்கள் தொகை கொண்ட நாடு. அவை இந்தியான்ற கதையை இந்த உலகத்தில் புறக்கணிக்க முடியாது என்ற அளவுக்கு அவர்கள மக்கள் தொகையும் அறிவியல் பலமும் ஏனைய விடயங்களும் அமைந்திருந்த போதிலும் இந்த தெற்காசிய வல்லரசு என்ற அந்த அந்த கனவு தகர்ந்து போனதே. அத்தோடு அவர்கள் அயலில் உள்ள நாடுகளை கூட தங்களுடைய அந்த கொள்கைக்குள் வைத்திருக்க முடியாத அளவிற்கு என்ன தவறு அங்கே இருக்குன்னு சொன்னால், அவர்களுடைய இந்த டிப்ளோமசி, அதாவது அந்த ராஜதந்திர அல்லது வெளியுறவு கொள்கை என்பது எப்போதும் இந்த பழைய புராணங்களை புராணங்கள் அல்லது இதிகாச மனநிலையில் அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்ட ராஜதந்திர கொள்கையை இவர்களுடைய இத்தனை பலமான பக்கங்கள் இருந்தும் இருந்தும் அவர்கள் தொடர்ச்சியாக கோட்டை விட்டு கொண்டிருப்பது. அந்த இதிகாச மனநிலையிலிருந்து அவர்கள் மாறி அறிவியல் சார்ந்த ஒரு சிந்தனைக்கு இடம் கொடுத்து தங்களுடைய வெளியுறவு கொள்கையை வகுத்து கொள்ள தவறுகின்றார்கள். ஆகவே அந்த விளை அதன் விளைவுதான் அவர்கள் இத்தனை கோட்டைகளையும் விடுவதற்கான காரணம். அவை இந்தியா தான் நினைத்த மாதிரி ஒரு தெற்காசியாவில் ஒரு பலம் பொருந்திய வல்லரசாக தான் எதிர்காலத்திலாவது எழுந்து வரணும் என்று நினைத்தால் இந்த பழைய இதிகாச மனநிலையில் கட்டப்பட்ட அந்த வெளியுறவு கொள்கையை தகர்த்தெறிந்து, அடியோடு தகர்த்தெறிந்து, அறிவியல் ரீதியாக சிந்தித்து தன்னுடைய பாதுகாப்பு தொடர்பாகவும் தன்னுடைய இருப்பு தொடர்பாகவும் தனக்கு தேவையானவர்கள் யார் என்பது தொடர்பாகவும் புதிய ஒரு பரிணாம சிந்தனைக்குள் இந்தியா போனால் மட்டுமே இந்தியாவினுடைய அந்த வல்லாதிக்க கனவு, வல்லரசு கனவு நிறைவேறும். அல்லது இதே இதிகாச மனநிலையில் வெளியுறவு கொள்கையை வகுத்து கொண்டு இதே மாதிரி இலங்கையில் காணப்படும் இதே மதவாதம், மொழிவாதம், இனவாதங்கள் மேற்கொண்டு அவர்கள் அரசியல் செய்வார்களாக இருந்தால் இதைவிட மிக மோசமான பின்னடைவுகளையும் இந்தியா தொடர்ச்சியாக சந்திக்கும் என்றதில் எந்தவித ஐயமும் இருக்க முடியாது. எனவே இந்திய ஆட்சியாளர்கள் தங்களுடைய அந்த வெளியுறவு கொள்கையை இதிகாச மனநிலையிலிருந்து வகுத்து கொள்ளாமல் அறிவியல் சார்ந்து பூலோக பூகோள அரசியலை வகுத்து கொண்டால் மாத்திரமே அவர்களுக்கு தங்களுடைய அந்த சிந்தனைக்கும் செயலுக்குமான தொடர்பு நடைமுறைக்கு சாத்தியமாகும். இல்லையென்றால் சிந்தனை ஒன்றாக இருக்கும், அவர்கள் இதிகாச மனநிலையிலேயே அவர்களுடைய சிந்தனை பாங்கு வெளிப்பாடுகள் இருக்குமா இருந்தால் அந்த சிந்தனைக்கும் செயலுக்குமான இடைவெளி கிட்டத்தட்ட மொட்டை நிலைக்கும் முழங்காலுக்குமான முழங்காலுக்கும் முடிச்சு போடுறாண்டா எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி தான் இருக்கு. நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.